Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் சமைக்கவே இல்லைங்க, கடையிலேயே வாங்கி சாப்பிட்டாச்சு. இப்போ நான் க ம காலையிலையும் மாலையிலையும் கடையில் தான் வாங்கிட்டோம். மத்தியானம் லெமன் சாதமும் ஆம்லெட்டும் போட்டு சாப்பிட்டாச்சுங்க. நான் மூணு வேளையும் எதுவுமே செய்யாமல் கடையிலே வாங்கி சாப்பிட்றதும் உண்டு. ஏன்னா மைண்டும் கொஞ்சம் உடம்பு ரிலாக்ஸாக இருக்கணுங்கிறதுக்காக தாங்க. கொஞ்சம் நல்லா இருக்கும் மனசு அன்றைக்கி. ஓ, நம்ம கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டோம்ல அப்படிங்கிற அது ஒரு சந்தோஷமாக இருக்கும். யூடியூப் நடத்துகிறவங்க கூட இந்த மாதிரி மாதம் ஒரு தடவை எல்லாம் சேர்ந்து முடிவு பண்ணி இந்த மாதிரி கடையில் வாங்கி சாப்பிடுங்க. சிம்பிளாகவே வாங்கி சாப்பிடுங்க, உங்கள் காசு விரையம் ஆகாத மாதிரி. இல்லைன்னா உங்கள் இஷ்டம், அது எப்படி வேணாலும் சாப்பிட்டுக்குங்க. ஆனால் அன்றைக்கி ரிலாக்ஸாக இருக்கணும், மைண்டும் உடம்பும் அதுதான் தேவை. சந்தோஷமாகவும் இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெஸ்ட்டு நம்ம நமக்கெல்லாம் ரெஸ்ட்டே கிடைக்காது பெண்களுக்கு. மாதம் ஒரு தடவையாவது ரெஸ்ட் எடுக்கணும்னு இந்த மாதிரி சொல்லி வச்சுட்டு வீட்டில் ஃபாலோ பண்ணுங்க. வீட்டுக்கு வீடு வேலைக்கு போகிறவங்க கூட இந்த மாதிரி ஃபாலோ பண்ணலாம். அன்றைக்கி பார்த்து கடையிலேயே வாங்கி சாப்பிட்ற மாதிரி கூட பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரெஸ்ட் எடுக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக தாங்க இருக்கும் அன்றைக்கெல்லாம். Bangalore To Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங். இது போல் நீங்களும் மாதம் ஒரு தடவை ரெஸ்ட் எடுத்துகிட்டு என்ஜாய் பண்ணுங்கள்.